அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு அயன சயன போகம். காலபுருஷனுக்கு அப்படியே கும்பராசி என்ன பண்றாரு, கொண்டாந்து தள்ளிவிட்டு எங்கே கொண்டாந்து கொடுக்குறாரு, பக்கத்தில் கொண்டாந்து கொடுத்துட்றாரு. எது பக்கத்தில்? பக்கத்து ராசியை கொண்டாந்து மீனத்துக்கு கொண்டாந்து கொடுத்துறாரு. அப்போ என்ன பண்ணோம், வெளிநாடு. இப்போ இந்த மீனத்துக்குள்ளவங்களாம் நிறைய என்ன கேட்குறாங்க தெரியுங்களா, சுவாமி வெளிநாடு போகலாமா? தாராளமாக போகலாம். வெளி மாநிலம் தாராளமாக போகலாம். வெளி வெளி வெளியே உள்ள கம்யூனிகேஷன், ஆடை சம்மந்தப்பட்டது, கரும்பு சம்மந்தப்பட்டது, இனிப்பு சம்மந்தப்பட்டது, ஜென்ரல் சம்மந்தப்பட்டது, ஜ நீர் சம்மந்தப்பட்டது, நீர்வழி சம்மந்தப்பட்டது, எல்லா தொழிலுக்கும் இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு இது எல்லாத்துக்கும் நீங்கள் போகலாம். இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட் இது எல்லாத்துக்கும் நீங்கள் போகலாம். இப்படிலாம் போய் வந்தால் நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஏழரை சனி முப்பது இருபத்தொம்போது ஒம் இருபத்தொம்போது மூணு, அதாவது முப்பது மூணு முப்பது மூணுலேருந்து வந்தாலும் ஏற்கனவே நான் பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு அந்த ஏழரையில் வரக்கூடிய பர்சன்டேஜில் பத்து பர்சன்ட் குறைச்சி தான் வரும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகளும் சனீஸ்வரனுக்கு நட்பு, அந்த கிரகமும் அந்த நட்சத்திரத்துக்கு கிரகம் நட்பு, அந்த பாவகமும் அதுக்கு நட்பு, அந்த ஓனரும் அதுக்கு நட்பு. என்ன அவருடைய வேலையை செய்வார். எப்ப செய்வார்? அந்த தசாபுத்திகள் மாறுதலாக இருக்கும் பொழுது, அந்த தசாபுத்திகள் மாறுதலாக இருக்கும் பொழுது செய்வார். எந்த தசாபுத்தி? ராகுல சந்திரன், சந்திர ராகு, அந்த குருல புதன், கன்னி செவ்வாய், இப்படிலாம் இருக்கும்போது மாறுதலை செய்வார் ஒழிய வேற எந்த மாற்றத்தையும் கொடுக்க மாட்டார். எனவே தயவு செய்து சனீஸ்வரர் கொடுக்க போகும் தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுதான் ஆகணும். டெய்லி காகத்துக்கு டெய்லி சக்கரத்தார் வழிபாடு, டெய்லி காகத்வஜாய வித்மிகை கட்ககசாயத்தின் தன்னோ மந்த பிரஜோதய வழிபாடு, இதை ஏதோ பேசுகிறோம், அதான் இது பேசலாம்ல. விநாயகரை மறக்கவே காரிய சித்தி மாலை மறக்கவே பந்தம் மகற்றும் மனந்துகுணம் பரப்போன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனின்று ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகம நடத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்புகூற தொழுகின்றோம் என்று ஏன் சொல்றோம்?
அத்தனை ஆக்கலும் அளித்தலும் அவர்தான், அத்தனைக்கும் ஆக்கலும் அளித்தல் அவர்தான். அதனால் அவரை கண்டிப்பாக வணங்கி வந்தால் நிச்சயமாக இந்த ஏழரை மீனராசி நாயர்கள் மீனராசி நேயர்களுக்கு கொடுக்க போகும் தண்டனையை குறைப்பதுதான் முதல் வேலை என்று என்னுடைய Astro Shakthi நிறுவனத்திற்கும் என்னுடைய நேயர் பெருமக்களுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து மீண்டும் வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.